அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் இருபத்து ஐந்தாம் தேதி பார்க்கும்போது என்ன வருதுன்னா அமாவாசை வருது. அமாவாசை அப்படின்னு நாம் சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு முதல்ல வருவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பித்ருக்களினுடைய வழிபாடு. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய பித்ருக்களுக்கு நாம் செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாளாக இருப்பது அப்படின்றது அமாவாசை. பித்ருக்கள் வழிபாடு தவிர்த்து நாம் அமாவாசையில் வேறு என்ன மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்வோம் அப்படின்னா இறை வழிபாட்டை மேற்கொள்வோம். அதாவது இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அப்படி மேற்கொள்வோம். அது இல்லாமல் சிவபெருமான், அம்பாள், முருகன் இந்த மாதிரியான தெய்வங்களினுடைய வழிபாட்டையும் நாம் மேற்கொள்வதுண்டு. அதே மாதிரி அமாவாசை தினத்தன்று நாம் தாந்திரிக பரிகாரங்களும் மேற்கொள்வதுண்டு. இந்த மாதிரி அமாவாசை திதியில பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு மகத்துவம் நிறைந்திருக்கும். ஏன்னா அமாவாசை அப்படின்னு வரும்பொழுது அதில் அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அதிசக்தி நிறைந்த ஒரு நாள். இந்த நாளில் நாம் இருக்கக்கூடிய விரதங்களாகட்டும், பரிகாரங்களாகட்டும், வழிபாடுகளாகட்டும் எல்லாத்திற்குமே அதிசக்தி நிறைந்து உடனுக்குடன் நமக்கு பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மகத்துவம் நிறைந்த இந்த அமாவாசை தினத்தன்று நவ கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே பார்க்கும்போது வெவ்வேறு வகையில் அது தாக்கத்தை ஏற்படுத்துது. அது சில ராசிக்கு நன்மையை ஏற்படுத்தும், சில ராசிக்கு துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும், சில ராசிக்கு அதிர்ஷ்டம் ராஜயோகத்தையும் தரும். அந்த வகையில மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நவ கிரகங்களினுடைய மாற்றம், அதுவும் அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய இந்த நவ கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாலும், இல்லை நீங்கள் சிவபெருமானினுடைய தீவிர பக்தர் அப்படின்னாலும் ஓம் நம சிவாயா அப்படின்ற மந்திரத்தை மூணு முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த பதிவை பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து வித நலன்களும் சிவபெருமானினுடைய பரிபூரண அருளால நல்லதாகவே நடைபெறட்டும். சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக மாற்றம், அதிலும் அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் தங்களுடைய வாழ்க்கையில புதுமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். புதுமை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது புது புது விஷயங்கள், புது புதுவான உங் சிந்தனைகள் அதிகப்படியாக தோன்றும். கடந்த காலத்தோடு இக்காலத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது மிகச் சிறப்பான ஒரு காலமாகவே இருக்க பெறும் அப்படின்னாலும் தங்களுடைய அவசர புத்தியும் ஆணவத்தன்மையும் தங்களுடைய வாழ்க்கையை திசை திருப்ப வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் தங்களுடைய ஆணவம் அதிகப்படியாக வெளிப்பட ஆரம்பிக்கும். அதனால உங்களுடைய சிந்தனைகள் சிதற ஆரம்பிக்கும். இதன் விளைவு அப்படிங்கிறது வந்து உங்களுடைய எதிர்கால வாழ்வை பாதிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தலைகணமோ ஆணவத்தையோ அடியோடு அழிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதார வளமை தற்போதைக்கு அதிகப்படியாக இருக்க பெற்றாலும் நாட்கள் செல்ல செல்ல பொருளாதார நிலை அப்படிங்கிறது கிரகங்களினுடைய மாற்றத்தால நெருக்கடியை ஏற்படுத்தலாம். அதனால சேமிப்புல கவனத்தை செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் தங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டங்களும் நிறைந்திருக்கலாம். தங்களுடைய அலட்சியத்தின் காரணமாக விளைவுகளும் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. நினைச்ச காரியத்தை செய்து முடிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலமாக மகிழ்ச்சியை நிலைநிறுத்தி கொள்ளவும் முடியுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால வேலையில கண்ணும் கருத்துமாய் இருங்க. திட்டமிட்டு பணிகளை பணியாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலையில கவனத்தை செலுத்துவதன் மூலமாக உயர் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டையும் சலுகைகளையும் பெற முடியும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் விவேகத்துடன் செயலாற்ற வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனம், திறமை இது ரெண்டுமே வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய காலகட்டம் அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். புத்தி கூர்மையுடன் செயலாற்றுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால சற்று பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டியது அவசியம். கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். புதிதாக நீங்கள் வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் அரசு தொடர்பாக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும். அதே சமயம் எந்த முயற்சியாக இருந்தாலும் அதை மன உறுதியோடு மேற்கொள்வீங்க. இதன் காரணமாக வெற்றியும் தங்களுக்கு நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். மற்றொரு புறம் இந்த காலகட்டத்தில் சிறு பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். வாழ்க்கையில முன்னேற நிறைய போராட்டங்களை கடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கத்தான் செய்யும். நிறைய உழைத்தாலும் குறைந்த பணமே தங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் நீங்க எதற்கும் வருத்தப்பட வேண்டாம். இறைவனின் ஆசீர்வாதம் தங்களுக்கு இருக்க பெறுகிறது. எந்த வேலையாக இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. கவனக்குறைவாக இருந்தால் பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கலாம். அதே சமயம் அதிக வட்டிக்கு கை நீட்டி கடன் வாங்க வேண்டாம். தங்களுடைய சேமிப்பை உயர்த்துவதற்குண்டான வழியை மட்டும் பாருங்க. அதே அதுவே உங்களுக்கு பல வகைகளில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பையும் நல்கும். நிறைய நல்ல வாய்ப்புகள் தங்கள் இல்லம் தேடி வரும். சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல வேலை இல்லாம கஷ்டப்படுபவர்களுக்கு இந்த காலம் முடிவதற்குள்ளாக நிச்சயம் நல்ல வேலை கிடைக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்துல மட்டும் சற்று கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் உறவுகளோடு வாக்குவாதம் செய்ய வேண்டாம். கணவன் மனைவிக்கு இடையில பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தேவையில்லாம சண்டை போட்டு வாக்குவாதம் செய்ய வேண்டாம். செலவை குறைச்சிட்டு சேமிப்பை அதிகரிக்க பாருங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க பெறும். இருந்தாலும் எல்லா வேலையும் நடந்தாலும் போக போக பார்த்தோம் அப்படின்னா சிறிது மந்தமான சூழ்நிலை உண்டாகவும் செய்யலாம். தங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க சில எதிரிகள் சூழ்ச்சி செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் வரக்கூடிய வருமானத்தை சேமித்து வைத்து கொண்டாதான் இந்த காலகட்டத்தை நீங்க சுமூகமாக செலுத்த சுமூகமான சூழ்நிலையோடு கடந்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனைகள் வந்தாலும் தங்களுடைய தைரியம் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் குறையவே குறையாது அப்படின்னு தான் சொல்லணும். போராடி வெற்றி அடைய என்ன முயற்சிகளோ அது எல்லாத்தையும் நீங்க மேற்கொள்ளவும் ஆரம்பிப்பீங்க. ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த இந்த காலகட்டத்தை நீங்க சமாளித்து வெளிவர இறை வழிபாடு செய்வது தான் தங்களுக்கான ஒரே வழி அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்களை எதிர்கொள்வீங்க. கடன் பிரச்சனை தீர ஆரம்பிச்சிடும். நிதி நிலைமையும் ஓரளவுக்கு சீராகவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். சுப செலவுகள் இதன் காரணமாக உண்டாக பெறும். மனதிற்கு பிடித்தமான வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. புதிய வேலை, புதிய தொழிலுக்கு முயற்சியும் செய்வீங்க. அதே சமயம் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தங்களுக்கு சாதகமாகவும் முடியும். சொத்து சேர்க்கையும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் அளவில்லா ஆனந்தம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் தென்படுங்க. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் கற்று வைத்திருந்த வித்தைகளை எல்லாம் இறுக்கிவிட போகிறீங்க. வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலுக்கும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய முதலீடுகளை தாராளமாக செய்யலாம். தொழிலை விரிவும் படுத்தலாம். வாழ்க்கையில எவ்வளவு நல்ல முன்னேற்றங்கள் கிடைத்தாலும் தங்களுடைய நேர்மை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் மாறவே மாறாது. எதுவாக இருந்தாலும் தர்மத்தின் பாதையிலேயே பயணிக்கவும் செய்வீங்க.
ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே சமயம் பல பேருக்கும் கொஞ்சம் கூடுதல் பொறுப்புகள் இந்த காலகட்டத்தை இருக்கத்தான் செய்யும். வழக்கத்தை விட வேலை சுமை அதிகமாகவும் இருக்கலாம். உடல் அசதி ஏற்படும். குடும்பத்தின் பிரச்சனைகளை பார்ப்பதற்கு நேரமே இருக்காது. இதனால குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளும் வரத்தான் செய்யும். பிள்ளைகளோடும் மனைவியோடும் வாக்குவாதம் வர வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள பாருங்க. எவ்வளவுதான் வெளியிடத்துல வேலை இருந்தாலும் குடும்பத்தையும் ஒரு பக்கம் பார்ப்பது தங்களுடைய கடமை அப்படிங்கிறதையும் மறந்துவிட வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க. நீண்ட தூர பயணத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். ஆனாலும் வாய்ப்புகளை தான் உங்களால் பயன்படுத்தி கொள்ள முடியாத சூழ்நிலை பலருக்கும் அமையலாம்.